காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
இது யாரு இப்படி?
She is a fantasy, sha-na-na-na-na, oh oh oh. Sweet as a harmony, sha-na-na-na-na, oh oh.
La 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 la.
அக்கா என்னக்கா இப்படி ஆயிட்டீங்க?
எப்படி ஆயிட்டேன்? நல்லா இருக்கனா இல்லையா?
ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டீங்களே.
ஆமா, இதுக்காக காலையிலேயே பியூட்டி பார்லர் போயிட்டேன். ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். எப்படி?
ஐயாயிரம் ரூபாயா?
ஆ,
இது யாருடா? எங்க மைனியா?
உங்க மைனியே தான். எப்படி இருக்கேன் மலரு?
மைனி என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்கு.
சொல்லு மலரு சொல்லு, நல்லா உரிச்சு வச்ச பிராய்லர் கோழி கணக்கா இருக்காங்கன்னு சொல்லு.
ஏய் சும்மா இரு மலரு.
அக்கா அழகா இருக்கீங்க.
நான் எப்பவுமே அழகுதான். இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அழகுக்கு அழகு சேர்த்துட்டு வந்திருக்கேன்.
மைனி உங்க தம்பி பார்த்தாரா?
அவன் மண்டபத்துல இருக்கான்.
உங்க சின்னவர் பார்த்தாரா?
அந்த சின்ன மாடு இங்க இருக்கா, மண்டபத்துக்கு போயிருக்கா?
உள்ளதான் இருக்காரு. என்ன கிளம்பிட்டீங்களா இல்லையா? கார் வந்து வாசல்ல நிக்குது. இந்த கிளம்பிட்டோம் கா, கிளம்பிட்டோம். எல்லாரும் ரெடி தான். இந்த தாம்பாள தட்டை தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். சட்டுப்புட்டுன்னு கிளம்புங்க, நல்ல நேரம் வந்துருச்சு. ஆளுக்கு ஒரு தட்டை கையில எடுங்க. ஐசே நீ ஒரு தட்டை எடு, வளரு நீ ஒரு தட்டை எடு. அப்புறம் மயிலு மலரு நீங்க ரெண்டு பேரும் அந்த கல்கண்டு தட்டு இல்லைன்னா இந்த ரோஜாப்பு தட்டு வெத்தலை தட்டு இந்த மாதிரி ஏதாவது சின்ன தட்டா கையில எடுங்க. என்ன? ம் சரிங்கக்கா.
ஆ சரிக்கா.
ஆமா, தேங்காய் பழம் இருக்கிற தட்டை உங்க மைனி தான் தூக்கிட்டு வரணும். எங்க அவங்க? ஆமா மலரு, சட்டுப்புட்டு உங்க மைனியை வர சொல்லு. ரெடி ஆயிட்டாங்களா?
ஐயோ, எங்க அம்மாவுக்கு அடையாளம் தெரியல போலயே.
அப்புறம் எப்படி பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச சுவர் மாதிரி வந்து நின்னா எப்படி அடையாளம் தெரியும்?
மலரு உங்க மைனி எங்க மலரு? அல்லியக்கா என் பக்கத்துல நிக்கிறாங்கல்ல. அடியாத்தி என்ன கொடுமை இது? அதானே
என்ன எல்லாரையும் அழகுல மயங்கி நின்னுட்டீங்க போல.
பாப்பாவா இது?
பாப்பாதான் பாப்பாதான்.
ஐயா அந்த பிள்ளை நல்லா கருப்பா லட்சணமா இருப்பாளே, இது என்னம்மா பெயிண்ட் அடிச்ச மாதிரியில இருக்கு. அதானக்கா? எம்மா எனக்கு மனசே தாங்கலம்மா, ஒரு மாதிரியா கிருகிருங்கள வருது. எம்மா நான் உள்ள போய் தண்ணியை குடிச்சிட்டு தாம்பாள தட்டு எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறேன். வாங்க வந்து சேருங்க, ஆளுக்கு ஒரு தட்டை கையில எடுங்க.
மைனி, என்ன மைனி இப்படி ஆயிடுச்சு?
ஏன் மலரு, நெசமாவே நல்லலையோ?
அதான் சொன்னேன்ல மைனி, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா நீங்க முன்னாடி தான் ரொம்ப அழகா இருந்தீங்க.
மைனி, ப்ரோ கால் பண்ணாரு, எல்லாரும் ரெடியா?
ஆ ரெடி, போகலாம்.
கார் வந்துருச்சு மைனி.
ஆ ரெடி ரெடி, இந்த கிளம்பியாச்சு, அவ்வளவுதான்.
இவ அக்கா எங்க போனா?
அடே என்னடா எல்லாரும் இப்படியே கேக்குறானுங்க?
குழந்தனாரே உங்க பக்கத்துல நிக்கிறாங்க பாருங்க.
இது என்ன மைனி கொடூரம்? ஏய் இந்தா என்ன வேலை பண்ணி வச்சிருக்க?
அடே சின்ன மாடு, உன் பொண்டாட்டி அளவுக்கு நானும் ஈக்குவலா கலரா இருக்கணும்லடா அன்னைக்கு. அவளுக்கு நாத்தனா இல்ல நானு.
அக்கா நல்லாவே இல்லக்கா.
உனக்கு உன்னைய விட யாரும் கொஞ்சம் கலரா இருந்துட்டா பிடிக்காதுல. பொண்ணு மட்டும் நல்லா செவத்த பொண்ணா பாத்துருக்கான் ராஸ்கல்.
நீ நீயா இருந்தாதான்க்கா அழகு. ப்ரோ பார்த்தாருன்னா நல்லா திட்ட போறாரு உன்ன.
அடே நல்லலையா? அப்ப மாத்திரவா? எனக்கு இந்த ஒட்டு முடியெல்லாம் வச்சு சடை பண்ணி இருக்கிறது ரொம்ப கழுத்தெல்லாம் வலிக்குது. கழுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் கூட திருப்பவே முடியல.
ஆ நீ இந்த பக்கம் அந்த பக்கமும் ஒரு ரெண்டு ரெண்டு முடிய விரிச்சு விட்டுருப்பியே, அதுதான் உனக்கு அழகா இருக்கும்.
ஆமா மைனி, அதுதான் உங்களுக்கு அழகா இருக்கும்.
அப்ப போய் மூஞ்சி கழுவிட்டு வந்துடவா?
உங்க இஷ்டம் மைனி. உங்க பெரியவர் பார்த்தாருன்னா என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அதுக்குள்ள மாத்திட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தங்கப்பிள்ளை ரெடியாடா, கிளம்பலாமா?
என்னங்க ரெடிங்க, கிளம்பலாம். எல்லாரும் ரெடி ஆயிட்டோம். தட்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து கார்ல ஏத்திட்டு கிளம்ப வேண்டியதான்.
டைம் ஆச்சுடா பிள்ளை, இப்ப கிளம்புனாதான் பொண்ணு அழைச்சிட்டு மண்டபத்துக்கு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள போய் சேர முடியும்.
ம் இந்தா இந்தா கிளம்பியாச்சு.
அம்மா எங்கடா? குட்டிமா எங்க?
எங்க எல்லாரும் உள்ளதா இருக்காங்க.
சரி, கார்ல உட்கார்றவங்க கார்ல உட்காந்துக்கோங்க, பின்னாடியே வேன் நிக்குது, வேன்ல ஏறவங்க அதுல ஏறிக்கோங்க. தங்கப்பிள்ளை நீங்களும் மயிலக்காவும் கார்ல ஏறிக்கோங்கடா. ஐஸ்வர்யா, வளர்மதி உங்களுக்கும் கார்ல இடம் இருக்கு.
ஆ எங்களுக்கு எதுனாலும் பரவாயில்ல. இந்த ரெண்டு தெரு தள்ளி தானே இருக்கு.
ஆ வெற்றி எங்க?
மண்டபத்துல இருக்காம்மா.
ஆ சரி.
அக்கா இது என்ன கூத்து பண்ணி வச்சிருக்க?
தம்பி உனக்காவது என்னை அடையாளம் தெரியுதாடா? பரவாயில்ல.
அடையாளம் தெரியாம என்ன, ஆனா பாக்குறதுக்கு தான் நல்ல.
தம்பி என்னடா எல்லாரும் இப்படியே சொல்றீங்க? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து மேக்கப் போட்டு வந்திருக்கேன்டா.
அது சரி, அது என்ன ஒட்டுமுடி இடுப்புக்கு கீழே ஜட தொங்குது?
நல்லா இருக்குல்லடா தம்பி.
ஏக்கா நல்ல நாள் பொழுதுமா கொடுமைய கூட்டாதக்கா. நீ இப்படி இருந்தேன்னா வர்ற போறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லி முடியாது. போ, போய் மேக்கப்ப களைச்சிட்டு நீ நீயா வா.
அடே ஐயாயிரம் ரூபாடா.
எம்மா தாயே, அந்த ஐயாயிரம் ரூபாய் நான் தர்றேன், நீ போ, போய் மேக்கப்ப களைச்சிட்டு வா.
நான் கொஞ்சம் செகப்பாகலான்னு பார்த்தா விட மாட்டானுங்களே. சரி இந்த போறேன்.
சடைய விட்டுட்டு போயிட்டா. தங்கப்பிள்ளை இங்க பாத்தீங்களாடா?
அட அதுவும் டூப்ளிகேட் தானா? என்னடா இவ்வளவு கருகருன்னு அடர்த்தியா இருக்கேன்னு பார்த்தேன். வயசு பிள்ளை எனக்கே அந்த அளவுக்கு அடர்த்தி கிடையாது.
டோப்பா முடிதான் போல வளரு.
அக்கா, எங்க மைனிக்கு ஒரிஜினல் முடியே நல்லா கருகருன்னு அடர்த்தியா இருக்கும்.
ஆமா ஆமா, நல்லா தெரியும்.
ஆமா, பாப்பாக்காவுக்கு நல்ல கருப்பா அடர்த்தியான முடிதான்.
ஆமா, அவங்கள மாதிரியே.
சும்மா இரு வளரு.
நீ சும்மா ரைஸ்.
தங்க பிள்ளை வாங்கடா, நான் கார்கிட்ட இருக்கேன். தம்பி வாடா போவோம்.
ஆ சரிங்க, இந்த முன்னாடி போங்க, நாங்க உடனே வந்துடுறோம்.
சட்டுப்புட்டுன்னு வாங்கடா, நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னும் அங்க போய் அந்த பொண்ணு வேற சேலை மாத்தணும்.
ஆ இந்த வந்துட்டோம் வந்துட்டோம்.
ம் வாங்கடா, எல்லாரையும் வரிசையா வர சொல்லுங்க, வண்டியில ஏறணும்ல.
இந்த சொல்லிடுறேங்க சொல்லிடுறேன், எல்லாரையும் வரிசையா ஏத்தி விட்டுறேன்.
ம் நாங்க வெளியே இருக்கோம்.
ஆ வாங்க வாங்க, வரிசையா எல்லாரும் இறங்குங்க.
வாங்க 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 வாங்க.
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
பாப்பா டேய் தாயி உள்ள வாடா, உள்ள வா.
ஆ மலரு, மயிலு எல்லாரும் இறங்குங்க. ஐஸ்வர்யா, வளர்மதி எல்லாம் இறங்குங்க. ஆ நடங்க வாரோம்.
ஆ வாங்க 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 வாங்க.
ஆ வாங்க வாங்க. வெண்ணிலா, டேய் தாயி,
அத்தை வாங்கத்தே, அக்கா மைனி எல்லாரும் வாங்க.
என்னத்தா கல்யாண பொண்ணு தலையில பூ கூட இல்லாம இருக்க?
வைக்க மறந்துட்டேன்.
நல்லா மறந்த. நாளைக்கு கல்யாணங்கிறதாவது ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். வெண்ணிலா பூ ஏமா வைக்கல? மறந்துட்டேன்க்கா. சரி, அதனால ஒண்ணுமில்ல. எப்படியும் இப்ப கொண்டு வந்த சேலையை கட்டிட்டு வெண்ணிலா வச்சிருக்கிற பூவோட சேர்த்து இதையும் வைக்கணும்னு சொல்லி நிறைய கேர் பண்ணலாம் கொண்டு வந்திருக்கேன். இப்ப வெண்ணிலா பூவே வைக்கலையா? அப்ப நம்ம வைக்கிறதுக்கு வசதியா இருக்கும். என்ன வெண்ணிலா? ம்
எங்க அவ்வளவுதானா? மத்த பேரெல்லாம் எங்க வேன்லயே இருந்துகிட்டாங்களா?
ஆ எல்லாம் வெளியே பந்தல்ல சேர்ல உட்காந்துருக்காங்க. உள்ள வர்றதுக்கு எங்க இடம் இருக்கு?
சும்மா இருங்க மைனி.
நான் எங்க சும்மா இருக்கேன், இந்த சுமந்துக்கிட்டு தான் நிக்கிறேன். இதை இறக்க கேட்டா பாப்பா இந்தாங்க தாய் மாமா கிட்ட கொடு. ஆ இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ஆ சரி, நல்லது நல்லது.
வெண்ணிலா நேரம் ஆயிடுச்சுமா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மண்டபத்துக்கு போய் சேரணும். படக்குன்னு போய் சேலையை கட்டிட்டு வாடா கண்ணு.
ம்
டேய் மலரு கூட போடா.
ம் சரிங்க தே.
எல்லா தட்டையும் வரிசையா கொண்டு வந்து வச்சுட்டேன். மொத்தம் பன்னெண்டு. பாப்பா கையில இருக்கிறதோட சேர்த்து பதிமூணு. சர்தானா, இதை உள்ள எடுத்து வச்சிடலாமா?
ஆ, நான் எடுத்து வச்சிடுறேன்.
ஆ ஆட்டோ எடுத்து வச்சிருங்க. அல்லியக்கா, முதல்ல நீங்க தலையில கொஞ்சம் பூ எடுத்து வைங்கக்கா. ஐயோ வைக்கலையா? வச்சனே, உங்க வீட்டுல தானே எடுத்து மல்லிகை போச்சே, விழுந்துருச்சா? ஆமாக்கா, அங்கேயே நான் பார்த்தனே. இல்ல அட அங்கேயே சொல்ல வேண்டியதானே மலரு. ஏக்கா எல்லாரும் கிளம்பு கிளம்புன்னு அவசரப்படுத்தினதுனால சொல்ல மறந்துட்டேன்க்கா.
இந்த இங்க ரெண்டு ரோசாப்பூ எடுத்து வை அல்லி.
ஆ சரி போங்க, படக்குன்னு சேலையை கட்டி பொண்ணை கூட்டிட்டு வாங்க. அங்க வெளியே வரசு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆ அந்த அந்த ரெடி ஆயிடுறோம். ஆ வாங்க வாங்க, அங்க மேலக்காரர் ஒரு பக்கம் அவசரப்படுத்திக்கிட்டு இருக்காரு, வாங்கம்மா. இது என்ன பொண்ணு பிள்ளை தலையில கொஞ்சம் கூட பூ இல்லாம இருக்கு? ஏ மலரு, இந்த மல்லிகைப்பூ வைக்கும் போது வெள்ளை பூவை மட்டும் வைக்காம அந்த கனகாம்பரம் கொண்டு வந்திருக்கோம்ல, அதையும் சேர்த்து வச்சு விட்டு கூட்டிட்டு வா என்ன? ஆ சரிங்கக்கா.
மேலக்காரரே, ஆ மேலத்தை அடிங்க.
வெண்ணிலா, ஏன் வெண்ணிலா ஒரு மாதிரியாவே இருக்க? ஒன்றும் இல்லக்கா. உன் முகம் ரொம்ப வாடி போயிருக்கு வெண்ணிலா, என்னாச்சு? ஒன்றும் இல்லக்கா, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு காலையில இருந்து. ம் கல்யாண பொண்ணு தூங்காம இருந்திருப்ப, அதனால தலை வலிச்சிருக்கும். மாத்திரை எதுவும் போட்டியா வெண்ணிலா? அதோட சேர்த்து இவ்வளவு பூ வேற வச்சு விட்டுருக்கோம். மாத்திரை போட்டேன்க்கா, கொஞ்ச நேரத்துல சரியா போயிரும். வெண்ணிலா?
இந்தா போதுமத்தா, அவதான் தலைவலிங்கிறல்ல, கொஞ்ச நேரம் விடு. தலைவலி தன்னால சரியா போகும். இம்புட்டு பூவை தொங்க தொங்க வச்சா அப்புறம் தலை கூட குறையாதான் வலிக்கும். நீ வேற நொய்யி நொய்யுங்காத.
ஆ சரிங்க மேனி.
யோ மேலக்காரரே, மேலத்த அடியா.
நம்ம வேன்ல மடமடன்னு வந்துட்டு அந்த கார் பின்னாடி ஊர்ந்துகிட்டு வருது, இன்னமா வருது.
பொண்ணழப்பு ஊர்வலம்னா மெதுவா தானே மாமா வருவாங்க.
நமக்குத்தான் இருப்பு கொள்ள மாட்டேங்குதா? சரி சரி வரட்டும்.
அண்ணாச்சிக்கு கல்யாணம் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சுல, இன்னொரு கண்ணா முடிச்சிருவோமா?
ஏனப்பா பொண்ணு கிடைக்குமா?
கிடைக்காமல போகும், தேடி பாப்போம்.
மச்சான் குடும்பத்துக்குள்ள கும்மி அடிச்சிடாதீங்க.
வள்ளி பார்க்கும்போது நமக்கு ஒண்ணு சேர்த்து பாருயா, நல்ல சிம்ரன் மாதிரி சிக்குன்னு.
ரைட்டு, அப்ப இன்னைக்கு எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க போல.
மாப்பிள எல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் தானே மாப்பிள.
அப்படியா? ரைட், இந்த எங்க அக்கா மயிலக்கா வரட்டும்.
ஆ மாப்பிள, காலையில டிஃபனுக்கு என்ன பூரி கிழங்காம்ல, வாங்க கிழங்கு வந்திருக்கா என்னன்னு பாப்போம்.
கிழங்கெல்லாம் வெந்தாச்சு, குருமா தான் வைக்க வேண்டியதா இருக்கு. வச்சிருவோமா?
ஆ வாங்க மாப்பிள போய் வைப்போம்.
அதான் அதை வைக்கிறதுக்கு எங்க மயிலக்கா வர வேண்டியதா இருக்கு.
ஆ மாப்பிளை மாப்பிளை, நீங்க இந்த வேட்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க. பேசுனது நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
இவ்வளவுதானா வள்ளி உன் வீராப்பெல்லாம்?
என்ன செய்யறது, மேல இடத்துக்கு தகவல் போயிருச்சுன்னா சாப்பாடு கிடைக்காதுல்ல. சாப்பாடு ரொம்ப முக்கியம்ல.
ஆனா வள்ளி, மயிலெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி கிடையாதப்பா. ரொம்ப நல்ல பிள்ளை. என் பொண்டாட்டி நாச்சியார் இருக்காளே, அவகிட்ட எல்லாரும் வந்து டியூஷன் எடுக்கலாம்.
அதனாலதான் அண்ணாச்சி போற இடத்துல வார இடத்துல எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கார் போல.
ஏன் ஐயா தம்பி நீங்க வேற. அடாடாடாடாடாடா, அந்த பொண்ணளப்பு ஊர்வலம் வந்துருச்சுன்னா சட்டு புட்டுன்னு பொண்ணை கொண்டு போய் உட்கார வச்சுட்டு நம்ம சாப்பிட போகலாம்ல. பூரிக்கிழங்கு வாசம் என்னைய இழுக்குது.
மேல சத்தம் கேக்குதுல, பக்கத்துல வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ டேய் கருப்பா, ரூபா ஆரத்தி கரைச்சு வச்சிருந்தா அப்ப எடுத்துட்டு வர சொல்லிடுவோமா?
ஆ சொல்லிடலாம் மாமா.
ரூபி, ரூபி குட்டி, பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டாங்கம்மா, அந்த ஆரத்தி எடுத்துட்டு ஓடியா. ஆ அவ்வளவுதான்டா ரூபி குட்டி, கொண்டே கொட்டிட்டு வா போ.
ஆ சரிங்கப்பா.
பேபி.
கொழுந்தனாரே, வெண்ணிலாவுக்கு தலைவலியாம். மாத்திரை போட்டிருக்கலாம், கொஞ்ச நேரத்துல சரியா போயிரும். நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க என்ன?
ம் ஓகே மைனி.
வெண்ணிலா உள்ள போகலாமா? ஆ போவோம்க்கா. வெண்ணிலா, வெண்ணிலா. என்னக்கா? நீ முதல்ல சாப்பிடு. சாப்பிட்டு ஒரு டீயை குடி. அப்புறமா நல்லா எல்லாருக்கிட்டையும் பேசினா சரியா போகும் தலைவலி. நீ எங்க கூட்டத்துல எல்லாம் வந்து சாப்பிட வேண்டாம். உனக்கு நான் இங்க எடுத்துட்டு வர சொல்றேன். சாப்பிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு இன்னொரு மாத்திரை போடுறியா? தலைவலி காணா போயிடும். வேண்டாம்க்கா. கல்யாண பொண்ணு இப்படி தலைவலியோட முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இல்ல வெண்ணிலா. பாக்குறவங்களுக்கு பதில் சொல்லி முடியாது. கொஞ்சம் சொல்றதை கேளு வெண்ணிலா. நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா? ஒரு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
மைனி.
கொழுந்தனாரே வாங்க. கொழுந்தனாரே நீங்களாவது சொல்லுங்களேன், வெண்ணிலாவுக்கு ரொம்ப தலைவலிக்குதான், ஒரு மாத்திரையை போட சொல்லுங்களேன்.
ஆ நான் சொல்றேன் மைனி.
சொல்றீங்களா? சரி, அப்ப நான் போய் சாப்பாடு கொண்டு வர சொல்லட்டுமா?
ம்
சரி நீங்க பேசுங்க, நான் வந்துடுறேன்.
ம் ஓகே மைனி. பேபி.
முத்து,
ஏய் நிலா, அழக்கூடாது என்ன?
எனக்கு பயமா இருக்கு முத்து.
ஒன்னும் பயப்படாத, அவன் வரமாட்டான்.
நேத்து மட்டும் நீங்க அந்த நேரத்துக்கு வரலைன்னா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? நீ விளக்கமாத்த எடுத்து நாலு சாத்து சாத்தி விட்டு இருந்திருப்ப.
முத்து, இல்ல
Nila Nila don't cry. நீ அழக்கூடாது சிரிக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். அழாதம்மா. ஆமா, அந்த ராவான ரவுடி நிலா எங்க? நான் எல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு தெரியறேன் எம்கே எம்கேன்னு. ஆனா நீ அப்போவே அந்த நைன்த் படிக்கும் போதே நவ்வாப்பழம் பறிக்க வந்த என்ன என்ன பாடுபடுத்தின. நாயை வச்செல்லாம் கடிக்க வைக்க பார்த்தே இல்ல நிலா?
முத்து, சுப்புக்குட்டி உங்களை கடிக்க வந்தது உங்களுக்கு தெரியுமா? இல்ல அதை நான் தான் அனுப்பி விட்டேன்னு தெரியுமா?
ஏன் தெரியாம? நல்லா தெரியும்.
எப்படி தெரியும்? தெரிஞ்சுதான் என் சுப்புக்குட்டி கூட நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்களா?
ஏன் பேபி, உன் சுப்புக்குட்டி என் பக்கத்துல நின்னுக்கிட்டு உன்னை பார்த்து பார்த்து சிக்னல் காட்டுது. சுப்புக்குட்டிக்கு உன்னை பார்க்க தெரியுது, நான் பார்க்க மாட்டேனா?
தெரிஞ்சேதான் அது கூட பேசிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா, உன் சுப்புக்குட்டியும் உன்ன மாதிரியே சரியான மக்கு.
ஏன்?
பின்ன சாக்லேட் கொடுக்கறேன்னு சொன்னதும் சரின்னு தலையாட்டிக்கிட்டு என் கூட ராசி ஆயிடுச்சுல்ல.
அது சாக்லேட் சாப்பிட ஆசைப்பட்டிருக்கும்.
ஏன் மக்கு, டாகுக்கு சாக்லேட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா?
என்ன ஆகும்?
ம், ஒன்னா வெட்டினரி கிளினிக்ல அட்மிட் பண்ண வேண்டியதா இருக்கும், இல்லைன்னா ஆன் the ஸ்பாட்லயே ஸ்பாட் அவுட்.
ஐயையோ பாவம் என் சுப்புக்குட்டி. முத்து, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சுப்புக்குட்டி முதல்ல மாமாவை பார்த்து நீங்கன்னு நினைச்சிருச்சு.
சுப்புக்குட்டி மட்டும்தானா?
ஆமாமா, நானும் முதல்ல மாமாவை பார்த்துட்டு நீங்கன்னு தான் நினைச்சேன். அப்புறம்தான் தெரிஞ்சது மாமா என் சுப்புக்குட்டி குறைக்க குறைக்க கொஞ்சம் கூட கேர் பண்ணவே இல்லை தெரியுமா? திரும்பி கூட பார்க்கல, எனக்கு நேரம் நின்றுக்கிட்டு இருந்தாரு. சுப்புக்குட்டி குறைச்சு குறைச்சு ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு. அப்புறம்தான் நீங்க வந்தீங்க. அப்பதான் எனக்கே தெரியும்.
யா பேபி, இப்போ அதுக்கு தான் நான் சுப்புக்குட்டியோட கதையை இழுத்தேன்.
எதுக்கு?
ஆ, நம்ம ஐஸ பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு ஐஸ் வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அப்போ நீ கூட அந்த அரவிந்த பத்தி என்கிட்ட பேசுனேல?
ம் ஆமா
அப்போ நான் என்ன சொன்னேன்?
ஆமா, நான் அரவிந்த் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தப்போ அவர் பேசினதையெல்லாம் வச்சு பார்த்துட்டு ஏதோ பிரச்சனை பண்ண போறாருன்னு உங்ககிட்ட சொன்னேன். நீங்க அதுக்கு என் ப்ரோ பார்த்துக்குவாரு அப்படின்னு சொன்னீங்க.
ஆ சொன்னேன்ல.
ஆமா.
என் ப்ரோ அந்த அரவிந்த எப்படி டீல் பண்றாருன்னு நீ பாத்தியா?
இல்லையே, எனக்கு தெரியலையே.
அன்னைக்கு உன் சுப்புக்குட்டிக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு என் ப்ரோ?
சுப்புக்குட்டி வாட்டுக்கு குறைச்சிக்கிட்டே இருந்தது. மாமா அதை திரும்பி கூட பார்க்கல. அது பாட்டுக்கு குறைச்சிக்கிட்டு இருக்கட்டும், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு மைனிக்கு வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
That's it. அதே தான், அதே ஃபார்முலாவை தான் அன்னைக்கு என் ப்ரோ உன் சுப்பு குட்டி கிட்ட யூஸ் பண்ண அந்த ஃபார்முலாவை தான் நீ இந்த விக்கி மாதிரி ஆளுங்க கிட்ட யூஸ் பண்ணணும்.
முத்து,
ஆ,
நீங்களா இப்படியெல்லாம் பேசுறீங்க? மாமா தான் இப்படியெல்லாம் பேசுவாரு.
நான் என் ப்ரோவோட ப்ரோல அப்புறம் எப்படி பேசுவேன்?
ஆனா இவ்வளவு நாள் அப்படியெல்லாம் பேசுனது இல்லையே.
ஆமால்ல, என்ன பேபி?
ம், அதானே முத்து, மாமா மாதிரியே தான் பேசுறீங்க. மாமா தான் யாராவது இப்படி வருத்தமா இருந்தா ஏதாவது எக்ஸாம்பிள் எடுத்து சொல்லி அவங்கள சிரிக்க வச்சிருவாரு. திருவிழாப்போ ஒருக்க விக்னேஷ் என்கிட்ட அப்போ ஒருக்க வம்பு பண்ணார்ல, அப்போ நீங்க கூட வந்து உங்களுக்கும் விக்னேஷுக்கும் இடையில ஏதோ பிரச்சனையாகி அப்புறம் நான் அழுதுகிட்டே போய் நீங்க என்ன ஒருக்க திட்டுனீங்க, நான் அதுக்கு அழுதுகிட்டே போய் நின்றுகிட்டு இருந்தேன்ட்டு மாமா அப்ப கூட திருவிழா கடை பக்கத்துல வச்சு இதே மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி என்னையும் சிரிக்க வச்சாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம் ஆமா பேபி, அதானே நான் ஏன் ப்ரோ மாதிரி பேசிட்டு இருக்கேன். சரி விடு. ஆனா நீ விக்கிய ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த மாதிரி ட்ரீட் பண்ணியிருந்தேன்னா விக்கி அந்த மாதிரி உன்கிட்ட பிரச்சனை பண்ணியிருந்திருக்கவே மாட்டான். நீ அவன்கிட்ட திரும்ப திரும்ப என் பின்னாடி வராதீங்க, எனக்கு முத்துவை தான் பிடிக்கும், என் பின்னாடி வராதீங்க, எனக்கு முத்துவை தான் பிடிக்கும்னு சொல்லி சொல்லி அவன் மனசுல அது வேற மாதிரி மாறிடுச்சு.
பேசியிருக்கவே கூடாதுங்கிறீங்களா?
ஆமா, நான் அப்புறம் எதுக்கு நீ விக்கி கிட்ட பேசும்போதெல்லாம் உன்கிட்ட கோவப்பட்டேன்னு நினைக்கிற?
பசசிவ்னஸ்ன்னு நினைச்சேன்.
மண்ணாங்கட்டி. என் ப்ரோ எப்படி உன் சுப்பு குட்டிக்கு கொடுத்த அதே ரெஸ்பான்ஸை அரவிந்துக்கு கொடுத்தாரோ அதே ரெஸ்பான்ஸை தான் நீ விக்கிக்கு கொடுத்துருந்துருக்கணும். நீ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சா அவன் ரொம்ப இடத்த பிடிச்சுக்குவான். இப்ப அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். சரி, it's okay, இனிமேல் அவன் உன் வழிக்கே வரமாட்டான். ஓகேவா?
எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனாலும் இங்க வந்துட்டேன்ல, இங்க எல்லாரும் இருக்கிறதுனால இங்க விக்னேஷ் வரமாட்டார்ல, அது கொஞ்சம் தைரியமா இருக்கு.
ம், வரவே மாட்டான்.
விக்னேஷை கூட்டிட்டு போய் என்ன செஞ்சீங்க முத்து? அடிச்சீங்களா?
அதை பத்தியெல்லாம் நீ யோசிக்காத பேபி, ஹாப்பியா இரு. ம்
ஆ, இங்க நீங்க இருக்கீங்க, மாமா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இங்க நான் பயப்படவே மாட்டேன். அப்புறம் நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அங்க நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். அங்கெல்லாம் விக்னேஷால வரவே முடியாது. அப்ப நான் எதுக்கு பயப்படணும்? பயப்பட மாட்டேன்.
ம் that's good.
நீங்க இன்னைக்கு பேசுறது எல்லாமே மாமா பேசுற மாதிரியே இருக்கு முத்து.
ஆமா வெண்ணிலா, நீ சொல்ல சொல்லதான் எனக்கே தோணுது, நான் ஏன் இன்னைக்கு ப்ரோ மாதிரியே பிஹேவ் பண்றேன்? என்னாச்சு எனக்கு?
ஒன்னும் ஆகல. மாமாவை பார்த்து பார்த்து மாமாவை மாதிரியே மாறிட்டீங்களா என்னமோ.
ம் சரி, ஓகே, இருக்கட்டும். ஆனா பேபி, நீ அழவே கூடாது என்ன?
ம், அழுக மாட்டேன்.
சரி வரியா, அங்க முன்னாடி ஹாலுக்கு போலாம்.
ம், போவோம்.
ம் வா.